ரெண்டு ரெண்டு எத்தனை?
நாலு.
அது வாத்தியார் சொல்லித்தர கணக்கு.
ம்.
ரெண்டு ரெண்டு அஞ்சு.
இது யாரு சொல்ற கணக்கு?
இது தேர்தல் ஆணையத்து கணக்கு.
ம்ஹும்.
ரெண்டு ரெண்டு அஞ்சு.
அஞ்சு.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. தேர்தல் ஆணையம் தேர்தல் தேதி அறிவிச்சதுல இருந்தே பிரச்சனை தான். ஒரு வழியா எலெக்ஷன்லாம் நடத்தி முடிச்சு ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணி பிரதமர் மோடியே மூன்றாம் முறையா பதவி ஏத்துக்கிட்டாரு.
ம். ஆமா, குடியரசுத் தலைவர்கிட்ட பாராட்டும் வாங்கிட்டாரு ராஜீவ் குமார்.
ஆமா, இப்ப பார்த்தா ஒரு பிரச்சனை வெடிச்சிருக்கு. தி கிண்ட் இதழ்ல தரவுகளோட ஒரு கட்டுரை வெளியாயிருக்கு, அதிர்ச்சிகரமா இருக்கு. பல பேரை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
என்னன்னா, இந்தியால பதிவான வாக்குகள்ல சுமார் அஞ்சு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி எட்டு வாக்குகள் குறைஞ்சிருக்கான், காணாம போயிருச்சு.
காணாம போயிடுச்சு, எங்கன்னு தேடிட்டு இருக்காங்க.
எங்கடா இங்க இருந்த கிணத்த காணாங்கிற மாதிரி, எங்கடா இங்க இருந்த வாக்குகளை காணாங்கிற மாதிரி இருக்கு. எத்தனை தொகுதியில காணாம போயிருக்குன்னா சுமார் முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு தொகுதியில காணாம போயிருக்குன்னு தரவுகளோட வந்து வெளியிட்டிருக்காங்க. சரி, உதாரணத்துக்கு தமிழ்நாடு எடுத்துப்போம். தமிழ்நாட்டுல எந்த தொகுதியில வாக்குகள் காணாம போயிருக்குன்னா திருவள்ளூர் தொகுதியில காணாம போயிருக்கு. திருவள்ளூர் தொகுதியில தான் காங்கிரஸ் வேட்பாளர் சசிகாந்த் செந்தில் தமிழ்நாட்டிலேயே அதிகபட்சமான வாக்கு வித்தியாசத்துல வந்து வெற்றி பெற்ற வேட்பாளர்.
ஆமா.
அங்க எவ்வளவு வாக்குகள் காணாம போயிருக்கு அப்படிங்கிறத வந்து தரவுகளோட சொல்லியிருக்காங்க. திருவள்ளூர்ல எவ்வளோ ஓட்டு வந்து பதிவாயிருந்துச்சு இவிஎம்ல அப்படின்னா பதினாலு லட்சத்தி முப்பதாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தெட்டு. இவங்க எவ்வளவு கவுண்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னா பதினாலு லட்சத்தி பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாப்பத்தேழு.
ம்.
எவ்வளவு வாக்குகள் காணாம போயிருக்கு அப்படின்னா பதினாறாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒரு வாக்குகள் காணாம போயிருக்கு. இவ்வளவு வாக்குகள் காணாம போய் அவர் வந்து அதிக டிஃபரன்ஸ்ல வெற்றி பெற்றிருக்காரு.
இவ்வளோ ஜெயிச்சிருக்காரு. ஆமா. ஆ.
இப்படி ஆல் ஓவர் இந்தியாவுல சுமார் முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு தொகுதிகள்ல வாக்குகள் காணாம போயிருக்கான். ஏன்னா பல தொகுதிகள் வந்து இந்த வெற்றியோட டிஃபரன்ஸே ஒரு ஐநூறு ஆயிரம் அப்படின்னு தான் இருக்கு.
ஆமா.
இப்ப திருவள்ளூர்லயே பார்த்தா பதினாறு வாக்குகள். இப்போ ஓவராலா ஆவரேஜா பாக்குறப்ப ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ரெண்டு வாக்குகள் வருது.
ஆமா, ஐநூத்தி நாற்பத்தி மூணுக்கும் கனெக்ட் பண்ணோம் அப்படின்னா, அதாவது முன்னூத்தி அறுபத்தி ரெண்டுக்கு கனெக்ட் பண்ணோம்னா அப்படி வருது.
ஆமா,
இதுல காணாம போன வாக்குகள் வந்து அஞ்சு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம்னா, புதுசா முளைச்ச வாக்குகள் வந்து முப்பத்தஞ்சாயிரத்தி தொண்ணூத்தி மூணு அப்படின்னு சொல்லி குவிண்டில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க.
அது கூட கம்மியா தான் இருக்கு.
ஆமா, இது வந்து இது எங்கெல்லாம் இருக்குன்னா நூத்தி எழுபத்தாறு தொகுதியில அதிகரிச்சிருக்கு, முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு தொகுதியில வந்து அஹ், குறைஞ்சிருக்கு.
ம்.
இதுல என்னன்னா, இதுல எவ்வளவு கவர் ஆயிடுச்சுன்னா ஐநூத்தி முப்பத்தெட்டு தொகுதி கவர் ஆயிடுச்சு. இதுல காணாம போனது முளைச்சது கரெக்டா நாலு தொகுதிக்கு மட்டும்தான் இவங்க எண்ணி, அதாவது இப்போ போலான வாக்கையும் எண்ணுனதையும் கரெக்டா காட்டியிருக்காங்க.
ம், ம்.
இவிஎம் மிஷின்ல உள்ளது மட்டும்தான் இந்த டேட்டா. தபால் வாக்குகள் வந்து அவங்க கணக்குல எடுத்துக்கல. அஹ் இதுல வந்து இந்த இதுக்கு வந்து விளக்கம் கொடுக்கல. இப்போ வரையும் தேர்தல் ஆணையம் வந்து விளக்கம் கொடுக்கல. ஆனா ட்விட்டர்ல இது பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு. அதாவது எக்ஸ் தளத்துல அங்க வந்து சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் உத்தரப்பிரதேஷ் அவங்களோட அக்கௌண்ட்ல இருந்து ஒரு பதில் பதிவு வந்து போட்டிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது ஒரு பெரிய பிரச்சனையே இல்லைங்கிற மாதிரி ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க.
ம்.
அதுல வந்து அந்த மார்க் போல் பண்ணியிருப்பாங்கல்ல, அதை வந்து கிளியர் பண்ணாம ப்ரெசைடிங் ஆஃபீஸர் அப்படியே போயிருப்பாரு, அதனால வேணா அதிகரிச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
ஆனா அது கடைசியா நாங்க சரி பண்ணியிருப்போம், அது உங்களுக்கு வெளியே வரும்போது தெரியாதுங்கிற மாதிரி ஒரு பதில். இன்னொரு காரணம் சொல்றாங்க, அந்த கண்ட்ரோல் யூனிட் இருக்குல்ல, அதுல பார்த்துட்டு அந்த செவன்டீன் சில ஃபில் பண்ணும்போது தப்பா ஏதாவது ஃபில் பண்ணியிருப்பாங்க, அதனால வந்து மாற்றம் இருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சப்பக்கட்டு கட்டியிருக்காங்க.
செவன்டீன் சில அது என்ன கிட்டத்தட்ட ஐநூத்தி முப்பத்தெட்டு தொகுதியிலையும் தப்பா இது பண்ணியிருப்பாங்க செவன்டீன் சி.
அதானே என்னமோ ஒண்ணு உருட்டியிருக்காங்க.
அது இல்லாம மார்க் போல் வந்து பண்ணாங்கன்னா கிளியர் பண்ணுங்கிறதா நடைமுறை.
கிளியர் பண்ணணும்.
அதுக்காக தான் அதிகாரிகள் கூப்பிட்டு நீங்க கிளாஸ் எல்லாம் எடுக்கிறீங்க.
ஆஹ் அப்ப ஸ்ட்ரிக்டா இல்லையா தேர்தல் ஆணையம், கிளியர் பண்ணாம கூட பண்ணிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு விளக்கம் கொடுத்திருக்காங்க.
இல்ல அதுலயே கூட வெற்றி வித்தியாசம் வரலாமா இல்லையா?
ஆமா வரலாம். அதுல நம்ம ஒரு
இப்ப ஜெயிச்சு சர்டிஃபிகேட் கொடுத்ததுக்கு பிறகு இல்லைங்க எனக்கு அந்த மார்க் டெஸ்ட்ல பண்ணது மட்டும் ஆட் பண்ணி தான் நீங்க ஜெயிச்சிருக்கீங்க, அந்த சர்டிஃபிகேட் திருப்பி கொடுங்க கேட்க முடியுமா அந்த மாவட்ட தேர்தல் அதிகாரினால?
கே கேட்டா கொடுத்துருவாங்களா முதல்ல? சரி, அதுல வந்து இந்த வாக்கு வித்தியாசம் நீங்க சொன்ன மாதிரி இந்த நார்த் வெஸ்ட் மும்பை அந்த சீட்ல வந்து இவர் ஷிண்டேயோட சிவசேனா வேட்பாளர் ரவீந்திர வாய்க்கர் அப்படிங்கிறவரு ஜெயிச்சிருந்தாரு நாற்பத்தெட்டே வாக்குகள்லன்னு நம்ம ஷோல சொல்லியிருந்தோம்ல, அங்க வந்து ரெண்டு வாக்குகள் அதிகமா எண்ணியிருக்காங்க.
ம்.
அதே மாதிரி வந்து ஜெய்ப்பூர் ரூரல் அந்த தொகுதியில வந்து எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டு வாக்கு வந்து கவுண்ட் பண்ணல, அதாவது கம்மியா வந்து எண்ணியிருக்காங்க. அதுல வந்து அங்க பாஜக வேட்பாளர் ராவ் ராஜேந்திர சிங் அவர் வந்து ஆயிரத்தி அறுநூத்தி பதினஞ்சு வாக்குகள்ல ஜெயிச்சிருக்காரு. ஸோ எட்நூறு ஆயிரத்தி அறநூறுங்கிறது ஒரு பெரிய நம்பர்ஸ் இல்லை, சரியா நடந்துதா அங்க அப்படிங்கிற கேள்வி வந்து இப்போ வந்திருக்கு.
ம்.
இதே மாதிரி நிறைய தொகுதிகள் இருக்கு. ஃபரூக்காபாத் உத்தரப்பிரதேஷ்ல நானூத்தி அறுபத்து அறுபது வாக்குகள் கம்மியா எண்ணியிருக்காங்க. வெற்றி வித்தியாசம்ங்கிறது ரெண்டாயிரத்தி அறநூறுக்குள்ளதான் இருக்கு. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள், அதுவும் குறிப்பா பாஜக போட்டியிட்ட இடங்கள்ல இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்குங்கிறத இப்ப எதிர்கட்சிகள் வந்து கேட்டுட்டு இருக்காங்க.
ஆமா, என்னன்னா அந்த முதல் கட்ட வாக்குப்பதிவு முடிஞ்சு பதினோரு நாள் கழிச்சுதான் எவ்வளவு பர்சன்ட் போலாச்சுங்கிறத சொன்னாங்க.
ம்
உச்சநீதிமன்றம் வரைக்கும் போனா உச்சநீதிமன்றம் என்ன சொன்னாங்க, இல்ல இல்ல நம்ம உடனே உத்தரவு போடாம தேர்தல் ஆணையத்துக்கு தேர்தல் நடத்துறதோட இதுக்கான வேலைகள் ரொம்ப அதிகமாயிடும்னு சொல்லிட்டு பெருந்தன்மையா நடந்துக்கிட்டாங்க.
ம்
சரி, அதையாவது ஒழுங்கா பண்ணாங்களா தேர்தல் ஆணையம்னு பாக்குறப்ப அதுலயுமே நிறைய குறைகள் இருக்கு.
ஆ
சரி, வெறுப்பு பிரச்சாரம் மத பிரச்சாரம் அதை கூட நீங்க கண்டுக்கல, அது நிறைய கேள்விகள் கேட்டாங்க. ஏன்னா எலெக்ஷன் நாங்க ஃபுல் போக்கஸா இருக்கும் அப்படின்ட்டு ராஜீவ்குமார் இருந்தாரு.
ம்
சரி, என்னத்த ஃபுல் போக்கஸா இருந்தீங்கன்றதை இப்ப நாங்க ரிசல்ட்டை பாக்குறப்ப தெரியுதே.
ஆமா, இதே மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயும் சில தொகுதிகள்ல இருந்தது. ஆனா இந்த வாட்டி ஐநூத்தி முப்பத்தெட்டு தொகுதியில இப்படி இருக்குன்னா இது எவ்வளவு பெரிய குளறுபடி.
சரி, இவிஎம் பத்தி ராஜீவ்குமார்கிட்ட கேட்டப்ப பாரு யாருமே இவிஎம் பத்தி பேசவே கிடையாது, ஏன்னா நாங்க நேர்மையா தேர்தல் நடத்தி முடிச்சிருக்கோம், அடுத்த எலெக்ஷனை பத்தி பேசுவாங்க கவுண்டர்லாம் கொடுத்திருந்தாரு.
ம் ம் இப்ப பார்த்தா திரும்ப பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த லட்சணத்துல தேர்தல் நடத்திருக்காங்க.
Modi three point O கேபினட் அமைச்சர்கள் யார் யார், எந்த துறைக்கு யார் வரப்போறாங்கிற ஒரு கேள்வி எழுந்தது.
ம்.
அதுக்கெல்லாம் பெருசாலாம் நீங்க யோசிக்காதீங்க, அதே தான் எல்லாரும் கொடுத்துவோங்கிற மாதிரி நேற்று சட்டுப்புட்டுன்னு முடிச்சிருக்காரு மோடி.
ஆமா, கூட்டணி கட்சிகள் மட்டும் புதுசா உள்ள வந்திருக்காங்க.
ஆமா, மொத்தம் மோடியோட சேர்த்து எழுபத்தி ரெண்டு அமைச்சர்கள் இருக்காங்க. அதுல பதினோரு அமைச்சர் பெருமக்கள் கூட்டணியை சேர்ந்தவங்க. இப்ப இதுல யார் யாருக்கு என்னென்ன பொறுப்புங்கிறத பார்க்கலாம். ரொம்ப பெருசாலாம் வந்து மாறல. ராஜ்நாத் சிங் டிஃபென்ஸ் தான், அதே வந்து பாதுகாப்பு துறையில தான் இருக்காரு. அமித்ஷா உள்துறை, நிதின் கட்கரி அதே வந்து ஹைவேஸ், நிர்மலா சீதாராமன் பினான்ஸ், அப்புறம் கார்பரேட் அஃபயர்ஸ், ஜெய்சங்கர் அதே மாதிரி வெளியுறவுத்துறை அமைச்சராக நியமிக்கப்பட்டிருக்காங்க.
ஃபைனான்ஸ். ம். ம்.
இதுல என்னன்னா மெயின் முக்கியமான ஆட்கள் இவங்க தானே. சரி, இது யாருக்கா மாட்டி இருக்கலாமா அப்படிங்கிறத நம்ம நேரிட்டு வந்து கேட்டிருந்தோம் வாட்ஸ்அப், அந்த இம்பர்ஃபெக்ட் ஷோ வாட்ஸ்அப் சேனல்ல. அதுல ஆயிரம் வாக்குகளுக்கு வித்தியாசத்துல நிர்மலா சீதாராமனை மாத்தி இருக்கணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நேயர்கள் வந்து போல்ல தெரிவிச்சிருந்தாங்க.
லீடிங்ல இருக்காங்களா? ஏன்னா டக்குன்னு டக்குன்னு எடுத்து பார்த்தோம்னே நம்ம பேங்க் அக்கௌண்ட்ல தான் கம்மியா இருக்கே காசு, ஏதாவது பண்ணி ஏத்தி விடுங்கப்பாங்கிற மாதிரி தானே இருக்கும்.
நேரடியா எல்லாருமே பாதிக்கப்பட்டிருக்கலாம் நிதினால. அதனால நிர்மலா சீதாராமன பெரும்பாலான மக்களுக்கு நிதித்துறையில போட்டது கொஞ்சம் வருத்தமா இருக்குங்கிறது தெரியுது.
ஆமா, ஏன்னா அவங்க சொன்ன பதில்களும் அப்படி இருந்தது. நாடாளுமன்றத்துல சில பதில்களும் அப்படிதான் இருந்தது. அதனால மக்கள் அப்படி நினைக்கிறாங்க போல.
ஆமா, பியூஷ் கோயலுக்கு வந்து காமர்ஸ் அண்ட் இண்டஸ்ட்ரி வந்து கொடுத்துருக்காங்க.
ம்.
தர்மேந்திர பிரதானுக்கு அதே எஜுகேஷன் மினிஸ்டர் தான். அஸ்வினி வைஷ்ணவுக்கு அதே ரயில்வே டிபார்ட்மெண்ட். ரயில்வே டிபார்ட்மெண்ட்னா எவ்வளவு பிரச்சனை வந்துச்சு, அப்போட மோடி திரும்ப அவரையே கொடுத்துருக்காரு.
ஆமா, அது வந்து ஆமா, அப்ப வந்து ராஜினாமா பண்ணணும்னு சொன்னாங்க. இப்ப பார்த்தா திரும்பியும் அவர் கையிலே அதை கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பிரகலாத் ஜோஷிக்கு ஃபுட் அண்ட் கன்சியூம் அஃபேர்ஸ் அந்த துறை கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
இன்னொரு பக்கம் ஜோதிராதித்ய சிந்தியா அவருக்கு வந்து கம்யூனிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே அவர் சிவில் ஏவியேஷன் வச்சிருந்தாரு, இப்போ வந்து அதை மாத்திருக்காங்க. கிரண் ரிஜிஜுக்கு வந்து பாராளுமன்ற விவகாரத்துறை அமைச்சராக கொடுத்துருக்காங்க. பிரகலாத் ஜோஷி அதை வச்சிருந்தாரு. சிராக் பஸ்வானுக்கு உணவு பதப்படுத்துதல் துறை, குமாரசாமிக்கு வந்து இந்த ஹெவி இண்டஸ்ட்ரீஸ் இந்த மாதிரியான விஷயங்களை ஒதுக்கியிருக்காங்க.
ம்.
இதுல வந்து நிறைய இனிமே தான் வந்து பிரச்சனைகள் ஆரம்பிக்க போகுது. ஏன்னா ஷிண்டே சேனால இருந்து இப்பவே குரல் கொடுத்துட்டு இருக்காங்க.
ம்.
இதுல இன்னொரு சர்ச்சையுமே வெடிச்சிருக்கு. என்னன்னா சோமண்ணா அப்படிங்கிற கர்நாடகாவை சேர்ந்த ஒருத்தருக்கு ஜல் சக்தி துறையில இணையமைச்சர் பதவி கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே அந்த காவிரி நீர் விவகாரத்துல தமிழ்நாட்டுக்கும் கர்நாடகாவுக்கும் ஒரு மோதல் போக்கு இருக்கும்போது கர்நாடகாவை சேர்ந்த ஒருத்தரையே அந்த துறையில போட்டது சர்ச்சையா மாறி இருக்கு. பாஜகவும் வந்து இது பாஜகவும் சரி காங்கிரஸும் சரி கர தண்ணி தரத மாட்டோம் அப்படிங்கிறதான் இது மூலமா சொல்ல வராங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்.
இன்டைரக்டா தமிழ்நாட்டுக்கு தரமாட்டாங்கிறதான் ஒரு ஆளை போட்டு சொல்றாங்க போல தெரியுது.
ம்.
இதுல என்னன்னா அஜித் பவார் அஜித் பவார் அணி ஒரே ஒரு மக்களவையில தான் ஜெயிச்சாங்க. பிரஃபுல் பட்டேல் வந்து ஜெயிச்சாரு.
ஆமா.
அவர் ஆல்ரெடி அங்க அந்த மாநில அமைச்சரோட பொறுப்பா இருக்காங்க. இப்போ ஒரு இணையமைச்சர் தரலாமாங்கிறப்ப அஜித் பவார் தரப்பு இணையமைச்சர்லாம் வேணாம், எங்களுக்கு கேபினெட் அமைச்சர் தான் வேணுங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
ஓகே. ம்.
இப்ப கேபினெட் அமைச்சரும் தர மாதிரி கிடையாது.
ம்.
இப்ப அஜித் பவார் தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, ரொம்ப அப்செட்ல நாங்க வந்து இருக்கோம்.
ம்.
ஏன்னா வந்து மதச்சார்பற்ற ஜனதா தளம் குமாரசாமி ரெண்டே ரெண்டு எம்பி ஜெயிச்சுட்டு அவர் வந்து அமைச்சர் ஆயிட்டாரு. நாங்க முக்கியமான கூட்டணி பாஜக இருக்காங்க. இப்ப எங்ககிட்ட ஒரே ஒரு அமைச்சர் மட்டும் இருக்கலாம், ஒரே ஒரு எம்பி மட்டும் இருக்கலாம். ஆனா அடுத்து ராஜ்யசபா எலெக்ஷன் நடக்க போறப்ப எங்களுக்கு நாலு ராஜ்யசபா எம்பிக்கள் கிடைப்பாங்க.
அந்த சமயத்துல உறுதியா எங்களுக்கு கேபினெட் அமைச்சர் கிடைக்குங்கிற மாதிரி அஜித் பவாரே வந்து பேச ஆரம்பிச்சிருக்காரு.
ஓஹோ.
அப்செல்லாம் இருக்காங்க. அதே மாதிரிதான் இங்க சிண்டே சிவசேனாவுமே
ஆமா, அங்க வந்து ஸ்ரீரங் பரானேங்கிற ஒரு மூத்த தலைவர் எம்பியா இருக்காரு இவரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவரும் இதே தான் சொல்றாரு. அஹ் ரெண்டு ஜெயிச்சு அவங்களுக்கு கொடுத்துருக்கீங்க, இந்த மாதிரி குமாரசாமிக்கு கேபினெட் மினிஸ்ட்ரியே கொடுத்துருக்கீங்க, எங்களுக்கு இணையமைச்சரா ஒன்னே ஒண்ணுதான் வேற கொடுத்துருக்கீங்க, அதனால கோவத்துல இருக்கோம், ஏழு பேர் இருக்கோம் அப்படின்னு சொல்லி கோச்சிக்கிட்டு இருக்காரு.
கேபினெட் வேற, இத்தனையும் நாங்க ஏழு எம்பி இருக்கோம்.
அதனால இவங்க ரெண்டு பேருமே மகாராஷ்டிரால அதிருப்தியில தான் இருக்காங்க பாஜக மேல.
முதல் அமைச்சரவை கூட்டத்துல ஒரு முடிவும் வந்து எடுக்கப்பட்டிருக்கு.
ம்.
கடந்த பத்து ஆண்டுகள்ல நாலு கோடியே இருபது லட்சம் பேருக்கு வீடுகள் வந்து கட்டி கொடுத்துருக்காங்க.
ஓகே.
ஒவ்வொருத்தருக்கும் சுமார் ரெண்டு லட்சத்தி எழுபத்தாயிரம் பணம் வந்து ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்தது. இந்த அடுத்த ஐந்து ஆண்டுகள்ல மூணு கோடி வீடு கட்டணும், அதுக்கான நிதியை ஒதுக்கீடு பண்றோம்னு சொல்லிட்டு அமைச்சரவை கூட்டத்துல முடிவெடுக்கப்பட்டிருக்கு. ஏன்னா அந்த வீடு கட்டு கொடுக்கும் திட்டத்துல நிறைய பலன் அடைஞ்சிருக்கு பாஜக.
ம்ஹும். ம்.
ஏன்னா நம்மளே நிறைய பேர்கிட்ட வந்து பேசுறப்ப சித்தாந்த ரீதியா வேற மாதிரி இருந்தா கூட எங்களுக்கு வந்து ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் மோடி பணம் கொடுத்தாரு.
ஆனா அதுல மாநில அரசோட பகிர்வும் இருக்குங்கிறது மறைச்சிட்டாங்கிற மாதிரி தான் இருக்குது.
ஏன்னா அதோடைய பேர் வந்து பிரதமர் ஸ்கீம்ல தானே வருது.
பிர- ஆமா, பிரதான் மந்திரி அப்படின்னு வர்றதுனால.
ஆமா, அதனால அப்படிதான் இருக்கு.
ம்.
இதை வச்சு திரும்பி வாக்குகள் அறிவிப்பு அறுவடை பண்ணணும்ட்டு முதல் அமைச்சர் கூட்டத்திலே ஒரு முடிவு எடுக்கப்பட்டிருக்கு.
ஓகே.
ஆனா என்னன்னா பிரதமர் மோடி அந்த அமைச்சரவை யார் யார் அமைச்சர் என்னென்ன பொறுப்புங்கிறது முடிவா இருக்கட்டும், என்னென்ன ஸ்கீமுங்கிற முடிவா இருக்கட்டும், எல்லாமே கடந்த ஆட்சியோட நீட்சியா தான் வந்து தெரியுது.
ம்.
போக போக தான் வந்து ஏன்னா கூட்டணி ஆட்சி அமைஞ்சப்ப இவங்களுடைய போக்குல தான் மாற்றம் இருக்குமா எதிர்பார்த்தாங்க, மாற்றம்லாம் இருக்காது போலதான் வந்து தெரியுது.
ம்.
மேபி அந்த பொது சிவில் சட்டம், அக்னிபத், ஒரே நாடு ஒரே தேர்தல் இதெல்லாம் அமல்படுத்துறப்பதான் என்னென்ன மாதிரி கூட்டணிக்குள்ள பூகம்பம் வெடிக்க போகுதுங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம்.
ஆமா. ஆமா, அதே மாதிரி வந்து இந்த இப்ப முதல் முறையா நிதியும் வந்து விடுவிச்சிருக்காங்க. ஒ- வரி பகிர்வுல இருந்து ஜூன் மாதத்துக்கான நிதி வந்து விடு- விடுவிச்சிருக்காங்க. ஒரு லட்சத்தி முப்பத்தொன்பதாயிரம் கோடி வந்து விடுவிக்கப்பட்டிருக்கு. இதுல வந்து எப்பவும் போல யூபிக்கு வந்து இருபத்தஞ்சாயிரத்தி அறுபத்தொன்பது கோடியும், அஹ் பீகாருக்கு வந்து பதினாலாயிரத்தி எழுபத்தாறு கோடியும் வந்து விடுவிச்சிருக்காங்க. அடுத்து மாப்பிக்கு பத்தாயிரத்தி சொச்சம் கோடி, தமிழ்நாட்டுக்கு வந்து ஐயாயிரத்தி எழுநூறு கோடி வந்து விடுவிச்சிருக்காங்க. அதுவும் எப்பவும் போல.
ஓகே, அதே மாதிரி இந்த பதவியேற்பு விழாவுல ஆஹ் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பதவி பிரமாணம் செஞ்சு வச்சுக்கிட்டு இருக்கப்ப பின்னாடி போனது சிறுத்தையா பூனையா நாயான்னு ஒரு பெரிய கன்ஃபியூஷன் போயிட்டு இருந்துச்சுல்ல.
ம். ம்.
இப்ப டெல்லி காவல்துறை விளக்கம் கொடுத்துருக்காங்க, அது பூனை தாங்க, யாரும் பயப்பட வேணாம்னு இருக்காங்க.
ஓ.
அவ்வளவு பெரிய பூனையா இருந்திருக்கும், கம்பீரமா நடந்து போச்சு அது.
ஆமா, இது பிக் கேட் தானே, இதுவும் சீட்டா புலிலாம் பிக் கேட்டுங்க, அதுதான் தமிழ்ல
பிளாக் கேட், கருப்பு பூனை.
அந்த மாதிரி ஏதோ பண்ணியிருக்காங்க. அதை ஏன் பின்னாடி ஓட விட்டாங்கன்னு தான் தெரியல. சரி, ஓகே. அதே மாதிரி வந்து இது பாஜகவோட தேசிய IT wing தலைவர், சர்ச்சைகளுக்கு பெயர் போனவர் தான் அமித் மால்வியா.
ம்.
இவர் வந்து நிறைய போஸ்ட் எல்லாம் போட்டு எப்பவும் சர்ச்சையில சிக்குவார்ல. இப்போ புது சர்ச்சை போடுவாரு, போட்டு இப்போ சர்ச்சையில சிக்கினவர் இப்போ வந்து வேற ஒரு சர்ச்சையில சிக்கியிருக்காரு.
நிறைய பொய்யான போஸ்ட் வேற போடுவாரு. ம்.
மேற்கு வங்கத்துல பாஜக நாங்க பெரிய நம்பர்ஸ் ஜெயிப்போம்னு சொன்னாங்கல்ல, ஜெயிக்காததுக்கு என்ன காரணங்கிறது இப்ப தெரிய வந்திருக்கு.
ம்.
என்னன்னா சாந்தனு சின்ஹா, இவர் ஆர்எஸ்எஸ் ஓட தீவிர நிர்வாகி, ரொம்ப ஆக்டிவா இருக்கக்கூடியவர் தான். இவர் வந்து ஒரு புகார் கொடுத்திருக்காரு அமித் மால்வியா மேல. புகார் கொடுத்திருக்காருன்னா சமூக வலைதளத்துல ஒரு புகார் பதிவிட்டிருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அந்த மாதிரி இவர் வந்து நிறைய பெண்களுக்கு பாலியல் தொல்லை கொடுத்திருக்காரு, கட்சிக்காரங்கெல்லாம் இங்க மேற்கு வங்கத்துல எல்லா பெண்களுக்கும் இதுதான் பண்ணிட்டு இருந்தாங்க, அதனாலதான் நம்ம தோத்துட்டோங்கிற மாதிரி அவர் வந்து ஒரு பதிவு போட்டிருக்காரு.
ம்.
இந்த பதிவை வச்சு இப்ப காங்கிரஸ் வந்து இதை கையில எடுத்திருக்காங்க. சுப்ரியா ஸ்ரீநட்டே செய்தி தொடர்பாளர், அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவர் வந்து ஏற்கனவே பல பிரச்சனையில சிக்கினவர், இவர் உடனடியா IT wing பதவியை பறிக்கணும் பாஜக அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
பதவியேற்று இருபத்தி நாலு மணி நேரம் கூட ஆகல, அதுக்குள்ள இப்படி ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறதெல்லாம் திரும்ப சொல்றாங்க. அதுவும் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல மட்டும் இல்லாம கட்சி அலுவலகங்களையும் வச்சு பெண்களை வந்து பாலியல் ரீதியா பாலியல் வன்கொடுமையெல்லாம் நடந்திருக்கு, இதெல்லாம் விசாரிக்கணும் அப்படிங்கிறதும் காங்கிரஸோட கோரிக்கையா இருக்கு.
ஓகே, இது வச்சது ஆர்எஸ்எஸ் தான், அதான் மெயின் பாயிண்ட்.
ம் ஆமா, பிரிஜ்பூஷன் மாதிரி அப்படியே விட்டுறாதீங்கிற கோரிக்கையும் இருக்கு. பார்ப்போம். வங்கதேச அதிபர் ஷேக் ஹசீனா நம்ம ஷோவை பார்த்தாங்களா என்னன்னு தெரியல, நம்ம வந்து சொல்லியிருந்தோம் அவங்க மோடியோட விசுவாசி மாதிரி நடந்துக்கிறாங்கன்னு அங்க உள்ள எதிர்கட்சிகள் சொல்றாங்கன்னு. இப்போ வந்து ராகுல் காந்தியையும் சோனியா காந்தியையும் பிரியங்கா காந்தியையும் வந்து டெல்லியில வச்சு சந்திச்சிருக்காங்க.
ம்.
அவங்களோட அப்பா வந்து அங்க வங்கதேச பிரதமராக இருந்தப்போ இந்திரா காந்தியோட ஒரு நல்லுறவு நட்புறவு வந்து நம்ம நாட்டுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. நிறைய வந்து இந்திரா காந்தியும் வங்கதேசத்துக்கு செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறதுனால அந்த காந்தி குடும்பத்து மேல ஒரு மரியாதை இருக்குன்னு சொல்லி தான் இந்த சந்திப்பை வந்து அவங்க நடத்தியிருக்காங்க. மணிப்பூர் அந்த வன்முறை வந்து இன்னும் அடங்கவே இல்லை. அதுவும் திரும்ப வந்து சில இடங்கள்ல மிகப்பெரிய வன்முறைகள் வந்து வெடிச்சிருக்கு. ஜிரிபாம் அப்படிங்கிற பகுதியில இரண்டு தினங்களுக்கு முன்னாடி ஒரு எழுபது வீடுகள் வந்து கொளுத்தப்பட்டிருக்கான். அதே மாதிரி சோதனை சாவடி காவலர்கள் வச்சிருந்த எல்லாத்தையும் வந்து கொளுத்திட்டு போயிருக்காங்க ஒரு கும்பல். இப்போ நேத்து இது பத்தின ஆய்வு நடத்துறதுக்காக சிஎம்மோட கான்வாய், ஏன்னா பிரேன் சிங் வந்து டெல்லியில இருக்காரு, அந்த பதவியேற்பு விழா அது இதுன்ட்டு முதல்வர் வந்து அங்க இருக்காராம். அதனால இவங்க வந்து கான்வாய் போய் அங்க முதல்வர் பார்வையிடுறதுக்கு முன்னாடி இவங்க பார்வையிட்டு இருப்பாங்க போல. அந்த டைம்ல என்ன நடந்திருக்குன்னா அந்த கான்வாய் மேலேயும் வந்து தாக்குதல் நடந்திருக்கு நடந்திருக்கு. அதனால திரும்ப வந்து ஒரு பரபரப்பா மாறி இருக்கு அந்த மாநிலமே.
ம்.
அஹ் இதுல வந்து ரெண்டு பேர் காயமடைஞ்சிருக்காங்க காவலர்கள் தரப்புல அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
ம்.
சீக்கிரம் அங்க வந்து அமைதி வரணும் அப்படிங்கிறது எல்லா பக்கம் இருந்தும் குரல் வந்துகிட்டே தான் இருக்கு.
பொதுமக்கள் அதான் நினைக்கிறாங்க, மனித உரிமை ஆர்வலர்களும் மணிப்பூர்ல அமைதி திரும்பணும்னு நினைக்கிறாங்க, எல்லாருமே சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா பாஜக அதை காது கொடுத்து கேட்ட மாதிரியே தெரியல. இப்ப பாஜகவுடைய தாய் கழகமான ஆர்எஸ்எஸ்ல இருந்தே ஒரு குரல் வந்திருக்கு. மோகன் பகவத் வந்து என்ன சொல்றாருன்னா, மணிப்பூர்னு எரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கு, அதை எப்பதான் வந்து அணைக்க போறீங்க, யார் தான் கவனிக்க போறீங்க, தயவு செஞ்சு அந்த மக்களுக்கு அமைதி திரும்பணும். ஏன்னா கடந்த பத்தாண்டு அமைதியா தான் இருந்துச்சு, இப்ப இன்டெரக்டா பிஜேபி ஆட்சியில தான் பத்திட்டு இருக்குதுங்கிறத சொல்றாரு. அதெல்லாம் தாண்டி தேர்தல் பிரச்சாரத்தை பத்தியும் பேசியிருக்காரு. எதிர்கட்சி ஆளுங்கட்சி ரெண்டு பேருமே தரம் தாழ்ந்துதான் வந்து பேசுனாங்க. முக்கியமா போட்டியை வந்து தவிர்க்க முடியாதுதான், ஆனா போட்டிங்கிற வர்றப்ப நேர்மையாகவும் கண்ணியமாகவும் இருக்கணும் அந்த போட்டி. ஆனா உண்மையான சேவகர் கண்ணியத்தை வந்து கடைபிடிப்பார், ஆணவத்தை காட்டி மற்றவர்களை காயப்படுத்த மாட்டாருங்கிற மாதிரி இன்டைரக்டா இல்ல டைரக்டாவே பிரதமர் மோடியை தாக்கி தான் வந்து பேசியிருக்கிறதா சொல்றாங்க.
ம்ஹும்.
ஏற்கனவே பிரதமர் மோடிக்கும் ஆர் எஸ் எஸ் தலைவர்களுக்கும் ஒரு சின்ன பஞ்சாயத்து இருக்குன்னு வந்து சொல்லிட்டு தான் இருக்காங்க.
மோடி அமித்ஷா ஒரு கேங்கு, RSS தலைவர் ஒரு கேங்குன்னு இருக்காங்க. பட் இப்ப வெளிப்படையா பேச ஆரம்பிச்சிருக்கிறது ஒரு விரிசலை ஏற்படுத்தியிருக்குன்னு தான் சொல்றாங்க. பட் பொறுத்துட்டு தான் பார்க்கணும்.
ஆமா, மோகன் பகவத் அவரோட ஸ்பீச்ல வந்து மத வெறுப்புணர்வு பிரச்சாரங்கள்லாம் பண்ணியிருக்கவே கூடாது அப்படின்னு சொல்றாரு. ஏழு கட்டம் முடிஞ்சு பதவியேற்பு முடிஞ்சோன்னு தான் இவருக்கு அது தெரிஞ்சிருக்கு போல. இப்போ வந்து சொல்லிட்டு இருக்காரு. அதே மாதிரி எதிர்கட்சிகளோட குரலும் ஒழிக்கணும், அவங்கள ஒடுக்கக்கூடாதுங்கிற மாதிரிலாம் பேசியிருக்காரு. சரி, RSS சொல்றத மோடி கேட்பாரா பார்ப்போம். ஒடிசால இருக்குல்ல, ஒடிசால வந்து ராஜ்நாத் சிங்கும் பூபேந்திர சிங் யாதவ் ரெண்டு மத்திய அமைச்சர்களும் இன்னைக்கு ஒரு மீட்டிங் போடுறாங்க. நம்ம ஷோ பேசிட்டு இருக்க டைம்ல தான் வந்து மீட்டிங் போயிட்டு இருக்கோம். அதெல்லாம் முடிச்சு இன்னைக்கு நைட்டுக்குள்ள அறிவிச்சிருவோங்கிற மாதிரி பிஜேபியிலன்னு சொல்றாங்க. நாளைக்கு வந்து ஒடிசாவோட முதல்வர், அது அமித்ஷா சொன்ன மாதிரி இளம் முதல்வர் பதவி ஏற்கிறாரா அப்படிங்கிறது நாளைக்கு தான் தெரியும். இன்னைக்கு நைட்டு சொல்லிடுவாங்க, நாளைக்கு பதவியேற்பு விழா நடக்குங்கிற மாதிரி சொல்றாங்க. பார்ப்போம்.
சிக்கிம்ல முதல்வரா பதவி ஏற்றிருக்காரு பிரேம் சிங் தபாங்.
ம்.
சிக்கிம் கிராந்தகாரி மோர்ச்சா முப்பத்தி ரெண்டு தொகுதியில் முப்பத்தோரு தொகுதியில் அமோகமா ஜெயிச்சு வந்தாங்க. இவர் பதவி ஏத்துக்கிட்டாரு. பதவி பிரமாணம், ரகசிய பிரமாணம். இவர் வந்து நேபாள் மொழியில பதவி ஏத்திருக்காரு.
ஓ, நேபாள் மொழியில ஏத்திருக்காரா?
ஆமா, மொத்தம் பதினோரு பேர் பதவி ஏத்துக்கிட்டாங்க அமைச்சரா.
ஓகே.
அதுல மூணு பேர் நேபாள் மொழியில தான் பதவி ஏத்துக்கிட்டாங்க.
ம் ம். ஓகே, சிக்கிம் நேபாள் எல்லாம் வந்து அந்த பார்டர்ல இருக்கு அப்படிங்கிறதுனால இன்னொரு பக்கம் வந்து இன்னொருத்தவங்களும் பதவி ஏத்துட்டு இருக்காங்க.
ம்.
எம்எல்ஏவா பதவி ஏத்திருக்காங்க. யாரு அப்படின்னா ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா தலைவர் இவர் இருக்காருல்ல, ஹேமந்த் சோரன், இப்ப சிறையில இருக்காரு. அவரோட இல்ல இல்ல ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாவோட தலைவர் அவர் வந்து சிறையில இருந்துகிட்டு இருக்காரு.
யார் உங்களுக்கு தலைவரா?
அவரோட மனைவி கல்பனா சோரன் வந்து அந்த இடைத்தேர்தல் நடந்தது காண்டே அப்படிங்கிற தொகுதியில, அங்க நின்று எம்எல்ஏ ஆயிருக்காங்க. இந்த காண்டே தொகுதியில சர்ஃப்ராஸ் அகமதுங்கிறது இவங்க கட்சிக்காரங்க தான் இருந்தாரு.
ம்.
அவரு திடீர்னு ராஜினாமா பண்ணாரு ஹேமந்த் சோரன் சிறைக்கு போறதுக்கு முன்னாடியே. அப்பவே வந்து இவங்களுக்காக தான் பண்ணியிருக்காங்கிற மாதிரி பேச்செல்லாம் இருந்தது. இப்போ வந்து அது கிட்டத்தட்ட உறுதியாயிருக்கு, அவங்க அந்த தொகுதியில இருந்து எம்எல்ஏ ஆயிருக்காங்க.
திமுக நாடாளுமன்ற குழு தலைவராக கனிமொழி நியமிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி யார் இருந்தாருன்னா டி ஆர் பாலு தான் வந்து இருந்தாரு. இப்ப டி ஆர் பாலுவை மக்களவை திமுக குழு தலைவராகவும் மாநிலங்களவை குழு தலைவராக திருச்சி சிவாயை நியமிச்சு உத்தரவு போட்டிருக்காரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின்.
ஓகே.
ஏன்னா ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து நாடாளுமன்றத்துல செயல்பட்டுட்டு வர்றாங்க கனிமொழி. ரெண்டு முறை மாநிலங்களவை எம்பியா இருந்தாங்க, இப்ப ரெண்டு முறை மக்களவை எம்பியா இருக்கிறதுனால அங்கீகாரம் கொடுக்கறதுக்காக அதை பண்ணியிருக்கிறதா சொல்றாங்க.
ம்
இன்னொரு பக்கம் திமுகல செஞ்சி மஸ்தான் தூக்கி அடிக்கப்பட்டிருக்கார் மாவட்ட செயலாளர் பதவியிலிருந்து.
ஓ.
இன்னைக்கு காலையில தான் உதயநிதியோடைய வீடு குறிஞ்சி, அந்த கிரீன்வே சாலையில இருக்குல்ல, அங்க நின்றுட்டு இருந்திருக்காரு ஆரணி வெற்றி வேட்பாளர் கூட.
ம். ஆமா, இங்க இருக்கு. ம். ம்
அப்பதான் ஒரு போன் வந்திருக்கு, தலைவரே உங்களை தூக்கிட்டாங்க, என்ன அமைச்சர் பதவியில இருந்தா? இல்ல இல்ல மாவட்ட செயலாளர் பதவியில இருந்துன்னு சொன்னோடனே அங்கிருந்து கிளம்பி போயிருக்காரோட ஆதரவாளர் கூட.
ஓகே.
விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளர் இருந்தாரு செஞ்சி மஸ்தான். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் விக்கிரவாண்டி தொகுதி தான் அவருடைய சொந்த தொகுதி. அந்த விக்கிரவாண்டி தொகுதியில விசிகாவுக்கும் அதிமுகவுக்குமான அந்த ஓட் டிஃபரன்ஸ் ஆறாயிரம் சொச்சம் தான் இருந்துச்சான்.
ம்.
அது தேர்தல் பிரச்சாரங்களே ரொம்ப சுணக்கமா செயல்படாத செஞ்சி மஸ்தான். நிறைய புகார்கள் வந்து போயிருக்கு.
ஓகே.
அதான் வந்து முதலமைச்சர் சொல்லி சொல்லியிருந்தார்ல, நான் வந்து சர்வாதிகாரியாக மாறுவேன் அப்படின்ட்டு.
ஆ.
இப்பதான் நம்ம பாக்குறோம் அதை.
மூணு வருஷம் கழிச்சு மாறி இருக்காரா?
ஆமா, தேர்தல் ரிசல்ட் எல்லாம் முடிஞ்சு அனௌன்ஸ் பண்ணி சில தினங்களே செஞ்சி மஸ்தான் தூக்கி அடிக்கப்பட்டிருக்கார்.
ம்.
இப்ப அந்த திமுக வடக்கு மாவட்ட செயலாளராக டாக்டர் ப சேகருங்கிற வந்து நியமிச்சிருக்காங்க. அதே மாதிரி தெற்கு மாவட்ட செயலராக புகழேந்தி இருந்தாரு. அவர் வந்து எம்எல்ஏவுமே இருந்தாரு. இப்போ அவர் இறந்து போனதுனால அந்த தொகுதி அறி காலியா அறிவிக்கப்பட்டிருக்கு. இப்போ இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கு.
ஓகே. ஆமா.
இப்ப அந்த போஸ்டுக்கு வந்து கௌதம் சிகாமணி வந்து நியமிச்சிருக்காங்க. கௌதம் சிகாமணி அந்த இடைத்தேர்தலில் போட்டியிடணும் வாய்ப்பெல்லாம் கேட்டிருக்காரு அப்பா பொன்முடி மூலமாக, அதுக்கு மறுக்கப்பட்டிருக்கு. ஆனா மாவட்ட செயலாளர் நியமிச்சிருக்காரு முதலமைச்சர். இப்ப திமுகவுடைய வேட்பாளர் யார் விக்கிரவாண்டின்னு பாக்குறப்ப அன்னியூர் சிவா வந்து அறிவிச்சிருக்காங்க. இவர் வந்து மாநில விவசாய அணி செயலராக இருந்திருக்காரு.
ம்ஹும்.
வெற்றி இவருக்குதான் சொல்றாங்க திமுகல இப்பவே.
ஓகே. அதே மாதிரி அதிமுக இப்பதான் அறிவிச்சிட்டாங்களா, நம்மளும் அறிவிப்போம்னு ரெடியா இருப்பாங்க. ஆனா செஞ்சி மஸ்தான் வந்து தேர்தல் ஆணையத்து மேல கோபமா இருப்பாரு.
ம்
எங்கெங்கேயோ தப்பான டேட்டா கொடுத்தீங்க, என் தொகுதியில கொடுத்திருந்தீங்கன்னா என் மாவட்ட செயலாளர் பதவியாவது க தப்பிச்சிருக்கோன்னு.
ஆமா. அதே மாதிரி நாம் தமிழர் தனிச்சு போட்டுட்டு அறிவிச்சிருக்காங்க. அந்த சின்ன கிடைக்குமா கிடைக்காதாங்கிறத தலைமை தேர்தல் ஆணையம் தான் முடிவு பண்ணுமான்ட்டு சத்திரியபாசா சொல்லியிருக்காரு.
ஓ, அங்க கேட்டுக்குங்க டெல்லியில எதா இருந்தாலும் அப்படின்ட்டு இருக்காரு. சரி, திரும்ப திமுகவுக்கு வந்தோம்னா முப்பெரும் விழா அஹ், பதினஞ்சாம் தேதி வந்து கோவை கொடிசியா மைதானத்துல நடத்துறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க.
ம்
ஒண்ணு வந்து கலைஞர் நூற்றாண்டு விழா, இன்னொன்னு நாற்பதுக்கும் நாற்பதும் ஜெயிச்சதுக்கு மக்களுக்கு நன்றி சொல்றதாம். அதே மாதிரி நாற்பது நாற்பது ஜெயிச்சது முதல்வர் தான் நம்மளை வழி நடத்துறாரு, அவருக்கும் ஒரு பாராட்டு விழான்னு சொல்லி திமுகல இருந்து பொதுச் செயலாளர் துரைமுருகன் வந்து சொல்லியிருக்காரு.
ம் ஓகே. இது என்னன்னா இருபத்தி நாலாம் தேதி தமிழ்நாடு சட்டமன்றம் கூடுற மாதிரி இருந்தது. இப்ப முன்கூட்டியே அந்த விக்கிரவாண்டி தொகுதியில இடைத்தேர்தல் நடக்கிறதுனால ஜூன் இருபதாம் தேதி வந்து கூட போகுது. காரசாரமான விவாதத்துக்கு வந்து தயாராகணும்.
ம் ஆமா.
நம்ம இல்ல அவங்க. ஏன்னா தேர்தல் வேற முடிஞ்சு நாற்பது பேர் தோத்து இருக்கு அதிமுக, இன்னொரு பக்கம் ஜெயிச்சிருக்கு.
ஆ, இன்னொன்னு இடைத்தேர்தல்லையாவது ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி காரசாரமா தான் இருக்கும்.
புதுவையில ஒரு சோகமான நிகழ்வு. அந்த கழிவு நீர்லாம் தேங்கி விஷவாயு வந்து வீட்டுல இருக்கிற கழிவறை வழியா வெளியே இருக்கு. அதை சுவாசிச்ச மூன்று பெண்கள் வந்து உயிரிழந்திருக்காங்க. ரெட்டியார் பாளையத்தை சேர்ந்தவங்க ரெண்டு பெண்கள், அதுல ஒரு சிறுமின்னு சொல்றாங்க. இப்ப முதலமைச்சர் அவசர அவசரமா ஆலோசனை போட்டு அந்த உயிரிழந்த அந்த சிறுமி குடும்பத்துக்கு முப்பது லட்சம் ரூபாயும் ரெண்டு பெண்கள் குடும்பத்துக்கு தலா இருபது லட்சம் ரூபாயும் அறிவிச்சிருக்காங்க. இப்ப புதுவையில தான் ஒரு பெரிய பேசுபொருளா போய்கிட்டு இருக்கு.
ஆமா, இவர் ரங்கசாமி இப்பதான் மீட்டிங்லாம் போடுறாரு.
ஆமா,
முன்னாடியே மீட்டிங் போட்டு அந்த கழிவு நீர்லாம் அகற்றுறதுக்கான வேலையை பார்த்துருந்தாங்கன்னா மூணு உயிர்கள் வந்து இப்படி பரிதாபமா போயிருக்காது. எல்லாமே அலட்சியம் தான் காரணமா இருக்கு.
வலுவான எதிர்கட்சி ஜனநாயகத்திற்கு ஆரோக்கியம்னு ரஜினி சொல்றாரு.
என்ன குமுதா பேச்செல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு.
என்ன இன்னைக்கு இல்லாம இன்னைக்கு சீக்கிரம் தூங்குறான் மொபைல் சொல்லுதான்.
நாலு மெசேஜ் நோட்டிபிகேஷன் அனுப்புனாதான் சரி வருவான்.
மந்திரி சபையிலேயே இதுதான் த்ரில்லிங்கான இடம், பயப்படாதீங்க, ஆனா காதை பொத்திக்கோங்க.
நான் பயப்படல, நீ தைரியமா சொல்லு.
மீண்டும் மத்திய அமைச்சர் ஆனார் நிர்மலா சீதாராமன், மத்திய நிதி அமைச்சர் ஆனார் நிர்மலா சீதாராமன். அது பேரை படிக்கிறதுக்கே பயமா இருக்குப்பா. பின்தங்கிய குடும்பத்தில் பிறந்த என்னை போன்ற ஒருவர் நாட்டுக்கு சேவை செய்ய அரசியல் சாசனமே காரணம் மோடி.
போன மாசம் தான் தெய்வ பிறவின்னு சொன்னீங்க.
அது போன மாசம்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
ஆர்எஸ்எஸ் பொறுத்த வரைக்கும் சித்தாந்தம் தான் முக்கியம், நபர்கள் முக்கியம் கிடையாது. திடீர்னு தூக்கி அடிப்பாங்க, திடீர்னு புதுசா ஒருத்தரை கொண்டு வந்து சேர்ப்பாங்க. இப்ப அதனுடைய தலைவர் மோகன் பகவத்தே மோடியை மறைமுகமா திட்டி வந்து பேசியிருக்காரு. நாக்பூர் அவருடைய ஆபீஸ்ல உட்காந்துட்டு தான் வந்து பேசியிருக்கனால முக்கியத்துவம் வந்து பெறுது.
ம்.
ஏன்னா ஆர்எஸ்எஸ் தான் பாஜகவை இயக்குதுங்கிற எல்லாருக்குமே தெரியும். இப்ப அண்ணாமலை இயக்குறது, அண்ணாமலை தனியா இயங்கிட்டு இருந்தா கூட முடிவெடுக்கிறது ஃபுல்லாவே கேசவ விநாயகன் தான் இங்க.
ம்.
அந்த மாதிரிதான் எல்லா இடங்கள்லையும். அதனால மோடிக்கும் மோகன் பகவத்துக்கும் ஒரு மோதல் இருக்கிறத வெளிப்படையா பாக்குறதுனால அவர் என்ன சொல்றாரு, ஆர்எஸ்எஸ் சொல்றதை பிஜேபி கேட்பாங்க, அதனால அவங்க சொல்றதை கேட்கணும். சொன்னபடி கேளு, மக்கர் பண்ணாத.
அப்படின்றாரா? ஓகே.
அதனால சொன்னபடி கேளுங்கிற விருதை வந்து மோகன் பகவத்துக்கும் மோடிக்கும் வந்து கொடுத்துட்டு விடைபெறலாம்.
மோடிக்கும்
நன்றி, வணக்கம்.
நன்றி.